மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்கு எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்து எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ்என்எஸ் இன்ஸ்டியூஷன் ஸ்கோப்பு கேமரா திக்ஸ் இன் யூ ஃபார்ம் அண்ட் கேப்ச்சர்ஸ் ஃபார் பியாண்ட் ஆல் நியூ விவோ எக்ஸ் டூ ப்ரீ புக் நவ் பழனிசாமி தன்னுடைய நான்காண்டாட்சியில் என்ன செஞ்சார் மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை நிறுத்தினவரும் அவர் தான் அவர் எனக்கு டாட்டா பைபே சொல்கிறாராம் மாணவன் மிகப் பத்து தொழில் படைச்சார்மை அவர்களை ஏன் உங்க கட்சிக்காரங்களை தேர்தல் களத்துல உங்களை நம்ம இல்ல ஒரு காமெடியில வரும் ஒரு திரைப்படத்துல வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்டேன் ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டு இப்போ அந்த இருந்து புகை வர்ற மாதிரி இப்போ ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களா ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க ஏமாந்து போயிட்டீங்களா அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்தையும் தாய்மார்களை பார்த்து பேசுறாரு மக்கள் ஏமாறல பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க அமித்ஷா வீட்டுக்கு அதை தட்டா என்ன தப்பு அப்படின்னு வெக்கம் இல்லாம யாருக்காக தட்டீங்க உங்க குடும்பத்தை ரைடுல இருந்து காப்பாத்த உங்க கட்சியை அடமான வைக்கத்தானே தட்டினீங்க அடுத்து அமைய போறதும் திராவிட மாடல் ஆட்சி தான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவும் இணையற்ற ஆட்சியா இந்தியாவிலே தலை சிறந்த ஆட்சியாகத்தான் இருக்கும் இப்பொழுதே உறுதியளிக்கிறேன் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம தொடங்கி வச்சிருக்கிறேன் தமிழ்நாடு முழுக்க நகரங்கள் கிராமங்கள்னு ஆங்காங்கே முகாம்கள் அமைச்சு நாற்பத்தி ஆறு சேவைகளை வழங்குகிறோம் தமிழ்நாட்டின் கடைகோடி மக்களுக்கும் அரசு துறையினுடைய சேவைகள் திட்டங்களை அவங்க வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு அங்கே போய் வழங்குவது தான் உங்களுடன் ஸ்டாலினுங்கிற திட்டத்துடைய நோக்கம் இதில் மிக முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை எனது அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய தாய்மார்கள் சகோதரிகள் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேருக்கு இதுவரை மாதம் ஆயிரம் ரூபாய் தொகையாக தரப்பட்டு வருது இதில் தகுதியுள்ள சிலருக்கு கிடைக்கலன்னு கோரிக்கைகள் தொடர்ந்து வந்தது தகுதியுள்ள யாருக்கும் தொகை கிடைக்காமல் போயிடக்கூடாதுன்னு அதில் நான் கவனமாக இருந்தேன் உறுதியாக இருந்தேன் இந்த திட்டத்தை அறிவித்த உடனே இதை பார்த்து பயந்து போய் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்தை பற்றி அவதூறுகளை பரப்ப இருக்கிறார் அவரே போதும் இந்த திட்டத்தில் எத்தனை சேவை இருக்குது என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு மொத்தத்தில் விமர்சனங்கிற பெயரில் நமக்கு விளம்பரத்தை எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார் அதற்காக நன்றி ஆனால் இந்த திட்டத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியல அதனால தான் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார் தேர்தலுக்கு முன்னாடியே ஊர் ஊராக போய் ஒரு பெட்ஷீட்டை போட்டு உட்கார்ந்து மனு வாங்கினார ஸ்டாலின் அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு அதிமேதாவி அதிமேதாவி மாதிரி பேசுகிறாரு சொல்கிறேன் பெட்ஷீட் போட்டு வாங்கின மனுக்களை எக்ஸல் ஷீட்டுகளாக மாற்றி மனுக்களை ஒர்க் ஷீட்டாக மாற்றி தீர்வு கண்டு இருக்கிறோம் அது தெரியாமல் நாலு வருஷமா குடும்பத்தோடு ஸ்டாலின் இருந்தாருன்னு சொல்கிறாரு என் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தான் என்றும் அவங்களோடு தான் இருப்பேன் இருப்பேன் இருக்கிறேன் இருப்பேன் இருந்தே தீருவேன் அதில் எந்த மாற்றம் கிடையாது உங்களுடைய ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்காக வீடு வீடாக போகிறோம் அவருடைய கட்சியை சார்ந்தவங்க குடும்பத்திலேயே விசாரிச்சு பார்க்கட்டும் கட்சி வேதம் பார்க்காம தமிழ்நாட்டு மக்களை தன் குடும்பமாக நினைக்கிற ஆட்சி தான் இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட எல்லா திட்டங்களும் அதிமுக குடும்பங்களை சார்ந்த மகளிருக்கும் போய் சேருது மறுக்க முடியுமா அதிமுக ஆட்சி செஞ்ச பத்து வருஷமா தமிழ்நாட்டின் நிர்வாகத்தை சீர்குலைச்சு சின்ன பின்னமாக்கி வச்சிருந்தாங்க அதை சரி பண்ணி ஆயிரம் ரூபாய் வழங்குவோம்னு அறிவிச்சோம் திமுகவில் ஆயிரம் ரூபாய் தர முடியாது அந்த ஆட்சி வந்தாலும் தர முடியாது என்று அப்பவும் சொல்லுகிறார் ஆட்சிக்கு வந்த பிறகும் சொன்னார் ஆக அவதூற பரப்புனார் நான் சொன்னேன் சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் என்று வாழக்கூடிய நம்ம நெஞ்சில் வாழக்கூடிய கலைஞருடைய மகன் நான் அதை உறுதியாக செய்வேன் சொன்னபடி கொடுத்தோம் மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை கரெக்டா அக்கௌண்ட்ல வந்து விழுந்துட்டு இருக்கோம் தேதி மாறாம மாறாமல் தவறாம வந்துகிட்டு இருக்கு கரெக்டா அது மட்டுமல்ல பேருந்துல கட்டணம் இல்லாத விடியல் பயணம் மூலமா மாசம் எண்ணூறு ரூபாய்க்கு மேல மகளிரால் சேமிக்க முடியுதுன்னு சொல்றாங்க இந்த ரெண்டு திட்டமும் பெண்களுடைய பொருளாதார சமூக விடுதலைக்கு அடிப்படையாக அமைஞ்சிருக்கு திராவிட மாடல் அரசினுடைய நான்காண்டு ஆட்சியில் இதுபோல் பல திட்டங்களின் பயன்களை எல்லாம் என்னால் சொல்ல முடியும் பழனிசாமி தன்னுடைய நான்காண்டு ஆட்சியில் என்ன செஞ்சாரு இதே மயிலாடுதுறையில் நாம் சிலை அமைச்சருக்கக்கூடிய மும்பு ராமபுதம் பெயரிலான ஏழை பெண்கள் திருமண உதவி திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோடு தான் பழனிசாமி மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை நிறுத்தினவரும் அவர்தான் அவரு எனக்கு டாட்டா பைபே சொல்றாராம் மாண்புமிகு பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாட்டா பைபே சொல்லிட்டு தான் இருக்காங்க இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமாக குட் பை சொல்லிட்டு போகிறாங்க மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறதில்லை அட ஏன் உங்கள் கட்சிக்காரங்களை தேர்தல் காலத்தில் உங்களை நம்ப தயாராக இல்லை ஒரு காமெடியில் வரும் ஒரு திரைப்படத்தில் வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்ட அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு விபத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டு இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்போ ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு மக்கள் உங்களை நம்ப தயாராக இல்லை விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்களால் உங்கள் மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார் உங்களை கொச்சைப்படுத்துகிறார் என்னன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்களே அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்தை தாய்மார்கள் பார்த்து பேசுகிறாரு மக்கள் ஏமாறல பாஜகவை நம்பி நீங்கள் தான் ஏமாந்து போயிருக்கீங்க உங்கள் சுயநலத்துக்காக உங்கள் குடும்பத்தினரை ரெய்டிலிருந்து காப்பாற்றுறதுக்காக அதிமுகவையே டெல்லியில் போய் அமித்ஷா கிட்ட அடமான வச்சிட்டு வந்திருக்கிறீங்க மூணு காரு நாலு காருன்னு மாதிரி அமித்ஷா கதை தட்டின கதையை பற்றி தம்பி உதயநிதி தான் முத முதல்ல எடுத்து பேசினார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அமித்ஷா கதை தட்டினா என்ன தப்பு அப்படின்னு வெக்கமில்லாமல் கேட்குறீங்க யாருக்காக தட்டினீங்க உங்கள் குடும்பத்தை இருந்து காப்பாற்ற உங்கள் கட்சி அடமானம் வைக்கத்தானே தட்டினீங்க பாஜக கூட்டணியால் பாஜக கூட்டணியாள தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தோற்று போனோம்னு நீங்களும் சொன்னீங்க உங்கள் கட்சிக்காரங்களை வெளிப்படையாக சொன்ன பிறகும் அதே கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கிறீங்களே அதுக்கு பேர் தான் குடும்ப பாசமா உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை டெல்லியோட சதுரங்க வேட்டையில் சிக்கி அடமானம் வச்சுட்டீங்க உங்க சொந்த கட்சிக்காரங்களை நம்பாத நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் நம்பி ஏமாற தயாராக இல்லை மக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் கையில் தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் சுயநலத்துக்காக எந்த அந்நிய சக்தியும் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்குள்ளே மாட்டார் தடுத்து நிறுத்துவார்னு நம்பிக்கையோடு வாக்களித்தாங்க அந்த எதிர்பார்ப்பை நம்பிக்கையை உண்மையாக உழைச்சி இந்த நான்காண்டு காலத்துல நான் காப்பாற்றி இருக்கிறேன் வளர்ச்சியில் முதல் மாநில தமிழ்நாடு தான் உங்க ஓனரான ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த கணக்கே சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டை நாங்கள் உயர்த்தி காட்டியிருக்கிறோம் உறுதியோடு சொல்றேன் அடுத்து அமையப்போகிறதும் திராவிட மாடல் ஆட்சி தான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவும் இணையற்ற ஆட்சியா இந்தியாவிலே தலை சிறந்த ஆட்சியாகத்தான் இருக்கும் இப்பொழுதே உறுதியளிக்கிறேன் மயிலாடுதுறை மாவட்ட மக்கள் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக உங்களை காக்கக்கூடிய நம்முடைய அரசை நீங்கள் காக்க வேண்டும் என்று கேட்டு இந்த இனிய சிறப்பான மாநாடு போல் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மீண்டும் உங்களல் ஒருவனாக இருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம். மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் தனி திறமைகளை மேம்படுத்த எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோல்ட். கேமரா தட் ஃபிட்ஸ் இன் யுவர் பாம் அன் கேப்சர்ஸ் ஃபார் பியான் ஆல் நியூ விவோ எக்ஸ் 200 எஃபி ப்ரீ புக் நவ